Hi friends, welcome to Shanthi's kitchen. இன்றைக்கி நம்ம சாந்திஸ் கிச்சனில் என்ன ரெசிபி பண்ண போகிறோன்னா, வாழைப்பூவை வச்சு ஒரு கோலா உருண்டை தான் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிடுங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா தான் அடுத்ததாக என்ன வீடியோ போட்டாலும் அதனுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். ஸோ இன்றைக்கி ஒரு சின்ன சைஸ் வாழைப்பூ எடுத்திருக்கேன். அந்த வாழைப்பூ ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு மண் சட்டியில் ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டுட்டு வாழைப்பூ ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து அதை வதக்கிக்கோங்க. ஸோ வாழைப்பூ வதங்கினதும் அது கம்ப்ளீட்டாக ஆறட்டும், அது அப்படியே இருக்கட்டும். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் பொட்டுக்கடலையை வந்து பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஏழுலேருந்து எட்டு சின்ன வெங்காயம், ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஸோ ஒரு சின்ன பட்டை, ரெண்டு லவங்கம், காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாய், கால் கப் துருவின தேங்காய், வதக்கின வாழைப்பூ, இது எல்லாத்தையும் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ கிரைண்ட் பண்ணதை ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிவிட்டு காரத்துக்கு தேவையான மிளகாய்த்தூள், பொட்டுக்கடலை பவுடர், உப்பு, கொத்தமல்லி தழை இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ சப்போஸ் வந்து மாவு கொலகொலன்னு இருந்ததுன்னா எக்ஸ்ட்ரா பொட்டுக்கடலை பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு கடாயில் ஆயில் சூடு பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரையிலும் பொரிச்சு எடுத்தால் வாழைப்பூ கோலா உருண்டை ரெடி. ஸோ வாழைப்பூவை வதக்கி பண்ணுறதுனால லைட்டான ஒரு கசப்பு தன்மை இருக்கும். அந்த கசப்பு தன்மையோடு சாப்பிட்டா தான் உடம்புக்கு நல்லது. சப்போஸ் அந்த கசப்பு பிடிக்காதவங்க வாழைப்பூவில் தண்ணியை ஊற்றி வேக வச்சுட்டு அந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு செய்யுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிடுங்க. அடுத்ததாக ஒரு புது வீடியோவில் பார்க்கலாம். பாய்.